الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا. وقال نبينا صلى الله عليه وسلم: إنكم تدعون يوم القيامة بأسمائكم وأسماء آبائكم فأحسنوا أسماءكم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, பேரண்டத்தின் பேரற்புதம், பேரண்டத்தின் பேரதிசயம், பேரண்டத்தின் பேரருள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் பிறந்துவிட்டது. வருடம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பல்வேறு செய்திகளை பேசிக் கொண்டிருந்தாலும், இந்த ரபியுல் அவ்வல் என்கின்ற மாதத்திலே நபிகளாருடைய எல்லா நிகழ்வுகளும், எல்லா செய்திகளும், எல்லா அசைவுகளும் உலகம் முழுவதும் விரிவாக பேசப்பட்டு கொண்டிருப்பது நாம் அனைவர்களும் அறிந்த ஒன்று.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த உலகத்திற்கு பெரும் பாடமாக, இந்த உலகத்திற்கு பெரும் வழிகாட்டியாக, வழிகாட்டுதலாக, இந்த உலகத்தினுடைய மிக பெரும் பண்புகளாக பரிணமித்திருக்கிறது என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். கணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளில் ஒரு சிறந்த பண்பு பெயர்களை ஞாபகம் வைத்து பெயர்களை கொண்டு மற்றவர்களை அழைப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சாதாரணமாக தோன்றுகின்ற ஒரு விஷயம், நம்மை சார்ந்தவர்களுடைய, நம்மோடு பழகியவர்களுடைய, நாம் சந்தித்தவர்களுடைய பெயர்களை ஞாபகத்திலே வைப்பது, பிறகு அந்த பெயர்களை கொண்டு அவர்களை விழிப்பது, அழைப்பது ஒரு மிகச்சிறந்த பண்பாகும். நபிகளாருடைய மிகச்சிறந்த பண்பாகும். அன்பையும் மரியாதையும் நேசத்தையும் பாசத்தையும் உருவாக்குகிற மிகச்சிறந்த ஒரு பண்பாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யாரையாவது கடை வீதிகளிலே சந்திக்கிறோம், நாம் யாரையாவது திருமண நிகழ்வுகளிலே சந்திக்கிறோம், நாம் யாரையாவது பிரயாணங்களிலே சந்திக்கிறோம். அவர்களுடைய பெயரை ஒரு தடவை கேட்டுவிட்டு விட்டு விடுகிறோம். பிரிதொரு தடவை அவரை பார்க்கின்ற பொழுது அந்த பெயரை சொல்லி அவரை அழைத்து நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அவருடைய முகத்திலே ஏற்படுகின்ற சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அதற்கு அளவே இருக்காது. எப்படி ஒரு தடவை பார்த்து என்னுடைய பெயரை ஒரு தடவை கேட்டு ஒரு தடவை சந்தித்து எப்படி என்னுடைய பெயரை ஞாபகம் வைத்திருக்கிறீர்கள் என்று மகிழ்ச்சி அடைந்து போவார்கள். அதே அவருடைய போன் கால், கைபேசி அழைப்பு வருகிறது, போனை எடுத்துட்டு குரலை கேட்ட உடனே சொல்லுங்க என்று அவருடைய பெயரை சொல்லி, சொல்லுங்க அப்துல்லா பாய், சொல்லுங்க அப்துல்லா அண்ணே என்று அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் சொல்லிவிட்டால், மாஷா அல்லாஹ், எப்படி ஞாபகம் வைத்திருக்கிறீர்கள், ஒரு தடவை தானே பார்த்தோம், என்னுடைய குரலை வைத்து கண்டுபிடித்து விட்டீர்களே, என்னுடைய பெயரை ஞாபகம் வைத்திருக்கிறீர்களே, பெரும் மகிழ்ச்சி அடைவார், பெரும் சந்தோஷம் அடைவார். ஆசிரியர் வகுப்பிலே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எல்லாருடைய பெயர்களையும் ஞாபகம் வைத்திருப்பது கஷ்டம். ஆனால் ஒரு ஆசிரியர் எல்லோருடைய பெயரையும் ஞாபகம் வைத்திருந்தால் அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு பிரியமானவராக இருப்பார். பெரும்பாலும் வகுப்பறைகளிலே யார் நன்றாக படிக்கிறார்களோ அவர்களுடைய பெயர் ஞாபகம் இருக்கும். யார் அறவே படிப்பதில்லையோ அவருடைய பெயரும் ஞாபகம் இருக்கும் ஆசிரியருக்கு. இது யதார்த்தமான ஒரு உண்மை. இடைப்பட்டவர்களுடைய பெயர்கள் எல்லாம் ஞாபகத்தில் இருக்காது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட வகுப்பறையில அனைவருடைய பெயரையும் ஞாபகம் வைத்து அவருடைய பெயரை சொல்லி எழுப்பி கேள்விகள் கேட்கப்படுகின்ற பொழுது, சொல்லுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாவது வரியிலே மூன்றாவது அமர்ந்திருக்கின்ற நீ எந்திரி என்று சொல்வதற்கும் அவருடைய பெயரை சொல்லி அழைப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. மஞ்சள் சட்டை, பச்சை சட்டை, சிவப்பு சட்டை என்று அடையாளங்களை சொல்லி ஒருவரை அழைப்பதற்கும் அவருடைய பெயரை சொல்லி அழைப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களை, பெயரை ஞாபகத்திலே வைத்து பெயரை சொல்லி அழைப்பது இருக்கிறதே, அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே, உபையே, இன்னல்லாஹ கத அமரனி அன் உக்ரிஅ அல் குர்ஆன், அல்லாஹு தஆலா என்னை உமக்கு குர்ஆன் ஓதி காண்பிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். இன்னல்லாஹ கத அமரனி, அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், அன் உக்ரிஅ அல் குர்ஆன், உமக்கு நான் குர்ஆனை ஓதி காட்டணும்னு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், அல்லாஹு சம்மானி பி, அல்லாஹ் என்னுடைய பெயரை சொன்னானான்னு கேட்டான். ஏன்னா உபை இப்னு கஅப் அழைத்து தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், பொதுவாக சொல்லல. உபையே அப்படின்னு அழைத்து அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுக்கிறான்னு சொன்னாங்கன்னு சொன்னா, அப்ப அல்லாஹ் என் பேரை சொல்லி இருக்கான்னு தானே அர்த்தம். உபையிடத்திலே சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கு அல்லாஹு சம்மானி பி, ஆச்சரியமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் என் பேரை சொன்னானா, அல்லாஹ் என் பேரை சொன்னானா. கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார், எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாமாம், அல்லாஹு சம்மா கபி, அல்லாஹ் உம்முடைய பெயரை எனக்கு சொன்னான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்முடைய பெயரை அல்லாஹ் எனக்கு சொன்னான். எபுக்கி உபை இப்னு கஅப் அழ ஆரம்பித்தார்கள் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பெயர் சொல்லப்படுவது மகிழ்ச்சிகரமான ஒன்று. பிறருடைய வாயால் நம்முடைய பெயர் சொல்லி கேட்கப்படுவது என்பது மிக மகிழ்ச்சிகரமான ஒன்று. அதுவும் பெரும் பெரும் தலைவர்கள், பெரும் பெரும் அறிஞர்கள், நபிகளாருடைய வாய்களிலே, அல்லாஹ்வுடைய வாயிலே நம்முடைய பெயரெல்லாம் சொல்லப்படுகிறது என்றால் எவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக அவைகள் இருக்கும் என்பதை கொஞ்சம் ஞாபகத்திலே வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல மிக நுணுக்கமானவர்களாக சஹாபாக்களுடைய பெயர்களை எப்பொழுது எப்படி சொல்ல வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருந்தார்கள். அந்த பெயர்களை சொல்லி அவர்களை அழைத்து அவர்களிடத்திலே சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களிடத்திலே என்ன வேலைகள் வாங்க வேண்டுமோ அவைகளையும் வாங்கி அவர்களிடத்திலே அன்பையும் பண்பையும் ஊட்டுவித்து அவ்வளவையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு செல்கிறார்கள். தாயிஃபிலே நடந்த செய்தி அனைவர்களும் அறிந்த ஒன்று. தாயிஃபிலே நபிகளாருடைய அந்த அழைப்பை, தீனுடைய அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது மட்டுமல்லாது அடிமைகளாலும் அடியாட்களாலும் கல்லாலும் சொல்லாலும் மிக துயரத்திற்கு ஆளாகி அடிக்கப்பட்ட உடம்பெல்லாம் இரத்தம் அழிந்து தாயிஃபுடைய எல்லை வரை வந்து விரட்டி விட்டார்கள். நபிகளாருடைய உடம்பெல்லாம் ரத்தம் அடிகிறது. நபிகளாருடைய பாதமும் பாதணிகளும் ஒட்டி இருந்தன இரத்தத்தால் என்று எழுதப்படுகிறது வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தாயிஃபை விட்டு வெளியே வந்து ரபியாவுடைய ரெண்டு மகன்கள் உதுபா, ஷைபா இவர்களுடைய தோட்டம் ஒன்று இருந்தது. அந்த தோட்டத்துடைய மரத்துடைய நிழலிலே தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொள்வதற்காக அமருகிறார்கள். இந்த காட்சியை தூரத்திலிருந்து உதுபாவும் ஷைபாவும் பார்த்துவிட்டு நபிகளாரின் மீது கொஞ்சம் இறக்கப்பட்டு அவருடைய சூழ்நிலையை பார்த்து தன்னுடைய பணியால் அத்தாஸ் என்பவரை அழைத்து சில திராட்சை கொலைகளை கொடுத்து அவருக்கு கொண்டு போய் கொடுத்து வாரும் என்று அனுப்பி வைக்கிறார்கள். திராட்சை கொலையோடு அத்தாஸ் நபிகளாருக்கு அருகில் வருகிறார். அத்தாஸ் அப்பொழுது முஸ்லீமாகவில்லை, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவராக இருந்தார். நபிகளாருக்கு பக்கத்திலே திராட்சையை வைக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி திராட்சை எடுத்து வாயிலே வைக்கிறார்கள். அத்தாசுக்கு ஆச்சரியம், இப்படியான ஒரு பெயரை நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லையே, இந்த இடத்துல யாரும் இப்படி பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிட்டதில்லையே, நீங்கள் யார் என்று கேட்கிறார் அத்தாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், அத்தாஸ் என்னுடைய பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து, அத்தாஸ் எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறாய் என்றார்கள். அவர் சொன்னார், நைனவா என்கின்ற ஊரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூனுஸ் இப்னு மத்தா என்கின்ற நபியுடைய ஊரிலிருந்தா வந்திருக்கிறாய் அத்தாஸ் என்றார்கள். அதற்கு அத்தாஸ், யூனுஸ் இப்னு நைனா, யூனுஸ் இப்னு மத்தாவை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யூனுஸ் இப்னு மத்தா என்னுடைய சகோதரர், அவரும் நபி, நானும் நபி அத்தாஸ் என்று சொல்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, இந்த உரையாடல் முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்தை பற்றி முத்தமிட்டு, நெற்றியை முத்தமிட்டு உடனடியாக கலிமா சொல்லி முஸ்லீமாகி விடுகிறார். கணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு முறை அத்தாஸ் நபிகளாரிடத்திலே தன்னுடைய பெயரை சொன்னார், அத்தாஸ் என்று. நபிகளார் இந்த உரையாடல் முடிவதற்குள்ளாக 3 முறை அவருடைய பெயரை சொல்லிவிட்டார்கள். அத்தாஸ், அத்தாஸ், அத்தாஸ். இந்த வார்த்தைகளை அவர் கேட்கின்ற பொழுதெல்லாம் அவருடைய உடம்பு சிலிர்த்து அடங்கியது.
ஒருவருடைய பெயரை கேட்டு அதை திரும்ப திரும்ப அவரிடத்திலே சொல்லப்படுகின்ற பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சி, அந்த மாற்றம், அந்த அன்பு, அந்த பாசம் நபிகளாரின் மீது ஏற்பட்டதுடைய விளைவு அவருடைய முத்தத்திலே தெரிந்தது. நபிகளாருடைய கரத்தை நபியாருடைய நெற்றியை முத்தமிட்டு கலிமா சொல்லி முஸ்லீமானார். கணியத்திற்குரியவர்களை, கொஞ்சம் நம்மை யோசித்து பாருங்கள். யாராவது ஒருவர் நம்மிடத்திலே பெயரை சொல்லி இருந்தால் அடுத்தவருடைய பெயரை மாற்றி சொல்லுங்கள். முகமது என்று பெயரை சொல்லி இருந்தால் சொல்லுங்கள் அகமது என்போம். என்னுடைய பெயர் முகமது அல்ல, என்னுடைய பெயர் அகமது அல்ல, முகமது என்று சொன்னால் பெயரா முக்கியம், விஷயத்துக்கு வா என்று சொல்லுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெயரா முக்கியம் அல்ல, பெயர் மிக மிக முக்கியம். எப்பொழுதும் எல்லா நிலையிலும் பெயர் என்பது மிக மிக முக்கியம். பிறருடைய அன்பை, பிறருடைய பாசத்தை, பிறருடைய நேசத்தை பெறுவதற்கு பெயர் மிக மிக அதிசயம், அவசியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. மூன்று காரியங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று காரியங்களும் உன் மீது உம்முடைய சகோதரனுக்கு பிரியத்தை அதிகப்படுத்தும் நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள். மூன்று காரியங்களை நீ முறையாக செய்தால் உம்முடைய சகோதரனுக்கு உன்மேல் பிரியம் அதிகமாகும், உன்மேல் பிரியமாக இருப்பார்கள். முதலாவது, அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நீ சலாம் சொல். அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சலாம் சொல், உன் மீது பிரியம் அதிகமாகும். கணியத்திற்குரியவர்களே, இந்த வார்த்தைக்கு ஒரு நேரடியான உதாரணத்தை நாம் சமீப காலத்திலே பார்த்தோம். நம்முடைய மஹல்லாவிற்கு எல்லா ஜும்மாவிலும் தொலை வரக்கூடியவர், மஹபூபாலய மஹல்லாவை சார்ந்தவர். ஆனால் நம்ம பள்ளிக்கு தான் ஜும்மா தொலை வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமதான்ல நம்ம பள்ளியில தான் முழுமையாக இருப்பார்கள். தராவீஹ் நம்முடைய பள்ளியில தான் முழு தராவீகும் தொழுவார்கள். பயான் முடிந்த திக்ரு ஸ்லிப்ப எல்லோரும் சேர்ந்து போட்டி போட்டு வாங்கி கொண்டு செல்வார்கள். ஒற்றைப்படையான இரவுகளிலே முழுவதுமாக நம்முடைய பள்ளியிலே முழு அமுல்களிலும் கலந்து கொள்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்தில் திடீரென வஃபாத்தாகிவிட்டார்கள். தாங்கள் அனைவர்களுக்கும் அறிந்த ஒருவர் தான். அவருடைய ஜனாசாவிற்கு அல்லாஹு அக்பர் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருந்தவர்கள் அத்தனை பேர்களும் சொன்ன ஒரு வார்த்தை, எப்பொழுது என்னை பார்த்தாலும் சலாம் சொல்லுவார் என்பது. எங்கே பார்த்தாலும் எப்பொழுது பார்த்தாலும் சலாம் சொல்லாம போக மாட்டாங்க. அவர் கடையில இருப்பாங்க, நாங்க கிராஸ் பண்ணி போவோம், கடையிலிருந்து சலாம் சொல்லுவாங்க. எங்க பார்த்தாலும் நான் தூரத்துல இருந்தாலும் அழைத்து சலாம் சொல்லி விட்டு செல்வார்கள். சலாம் சொல்லாமல் செல்லவே மாட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய இந்த வார்த்தையையும் இந்த நிகழ்வையும் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள். அவ்வளோ கூட்டம் ஜனாசால. அவருடைய எந்த வகையான வேறு எந்த காரணமும் இல்லாமல் ஒருவருடைய பண்புக்காக, அவருடைய குணத்திற்காக இவ்வளவு கூட்டம் வந்ததை நாம் சில சமயங்களில் தான் பார்க்க முடியும். அப்படியான ஒரு சமயம் அது. எல்லாருடைய வாயிலும் அந்த வார்த்தை, யாரையும் பகைத்துக் கொள்ளாமல், யாரிடத்திலும் விரோதம் பாராட்டாமல் அப்படியான மனிதர்கள் கிடைப்பது என்பது அரிது, ரொம்ப அரிது, ரொம்ப ரொம்ப அரிது. கணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய வார்த்தையை கவனிங்கள். நீங்கள் அவரை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சலாம் சொல்லுங்கள், பாசம் அதிகமாகும். இரண்டாவதாக, அவர் ஒரு மஜ்லிஸுக்கு வந்தால், ஒரு சபைக்கு வந்தால் அவர் உட்கார இடம் கொடுங்கள், விசாலமாக்கி கொடுங்கள். ஒரு சபைக்கு போறோம், நாங்க உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நம்மை ஒருவர் அழைத்து அவருடைய பக்கத்தில் இடம் கொடுத்து நம்மை அமர வைக்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அது அன்பை அதிகப்படுத்தும், பாசத்தை அதிகப்படுத்தும். சில சமயங்களே தான் எழுந்து தன்னுடைய செயலை, தன்னுடைய இடத்தை கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்தும். நபிகளார் சொல்லுகிறார்கள், அவர் சபைக்கு வந்தால் உட்காருவதற்கு இடத்தை விசாலப்படுத்தி கொடுங்கள். மூன்றாவதாக நபிகளார் சொல்லுவார்கள், அவர் எந்த பெயரை விரும்புகிறாரோ அந்த பெயரை சொல்லி நீ அழைப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை. கணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே முழு பெயரையும் சொல்லி அழைப்பது சிலருக்கு பிடிக்கும், சில சமயங்களிலே பாதி பெயரை சொல்லி அழைப்பது பிடிக்கும், சில சமயங்களிலே சில சிறப்பு பெயர்கள் இருக்கும், அவைகளை சொல்லி அவரை அழைப்பது பிடிக்கும். அப்படியான வார்த்தைகளை, பெயர்களை சொல்லி அழைப்பது என்பது பிற மனிதர்களுடைய சந்தோஷத்தை, பிற மனிதர்களுடைய அன்பை, முஹப்பத்தை, நேசத்தை பெற்றுத்தரும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே ஆபத்துகளிலே இருக்கின்ற பொழுது பொதுவாக எல்லோரையும் அழைப்பதை விட குறிப்பிட்ட சில பெயர்களை சொல்லி அழைப்பதென்பது உதவிகளை வேகமாக கிடைப்பதற்கு காரணமாக இருக்கும். ஹுனைன் யுத்தம் என்கின்ற யுத்தம் இருக்கிறது, இதற்கான மிகச்சிறந்த ஒரு உதாரணம். ஹுனைன் யுத்தத்திலே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தார்கள், எதிரிகள் குறைவாக இருந்தார்கள். ஆனாலும் எதிரிகளுடைய அந்த தாக்குதல் மிக கடினமாக இருந்த காரணத்தினால இஸ்லாமியர்கள் நிலை குலைந்து போய் சிதறண்டு ஓடத் துவங்கினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைனுடைய வலது பக்கத்திலே இருந்து கொண்டு, மக்களே திரும்பி வாருங்கள், மக்களே திரும்பி வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருடைய காதுகளிலும் அந்த வார்த்தைகள் போய் சேரல, யாரும் திரும்பி பார்க்கல, எல்லாம் ஓடுவதிலேயே குறியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்வேகம் வந்தவர்களாக தன்னுடைய கோவேரி கழுதையின் மீதேறி, அன நபியுல்லா கதிபுவான இப்னு அப்துல் முத்தலிப், நான் பொய் சொல்லா நபி, நான் அப்துல் முத்தலிப் வழிவந்தவன் என்று சொல்லி வேகமாக விரைந்து படையை நோக்கி செல்லுகின்ற பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அப்பாஸே, இவர்களை அழையுங்கள் என்று சொன்ன பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சும்ரா மரவாசிகளே வேகமாக திரும்பி வாருங்கள் என்றார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வார்த்தைகள் சுமரா மரவாசிகளே என்கின்ற அந்த வார்த்தை சஹாபாக்களுக்கு மிக பிடித்தமான ஒரு வார்த்தை. காரணம், ஹுதைபியா உடன்படிக்கையின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் எல்லாம் ஒரு மரத்திற்கு கீழே ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அந்த மரத்திற்கு சுமரா மரம் என்று சொல்லப்படும். அந்த மரத்தினுடைய பெயர் சொல்லி அழைக்கப்படுவதை சஹாபாக்கள் விரும்பினார்கள். இந்த வார்த்தை, இந்த பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்படி தாய் பசுவை பார்த்து கன்றுகள் எல்லாம் ஓடி வருமோ அதே போன்று நபிகளாரை நோக்கி இந்த வார்த்தைக்கு பிறகு ஓடி வந்தார்கள் என அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற செய்தி வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மக்களே என்று நபிகளார் அழைத்த பொழுது அவர்கள் திரும்பவில்லை. அவர்களுக்கென்று இருந்த சிறப்பு பெயர்களை சொல்லி அழைத்த பொழுது மக்கள் எல்லாம் வேகமாக திரும்பினார்கள். எந்த அளவுக்கு வருகிறது என்று சொன்னால், வாகனத்தை வேகமாக திருப்ப முடியாத காரணத்தினால் வாகனத்தை அப்படியே விட்டுவிட்டு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நபிகளாரை நோக்கி முன்னோறி வந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அன்சாரிகளே என்று அழைத்தார்கள், வேகமாக வந்தார்கள். ஹாரிஸ் இப்னு ஹஸ்ரஜ் கூட்டத்தார்களே என்று அழைத்தார்கள், வேகமாக அந்த கூட்டத்தார்கள் திரும்பி வந்தார்கள். பொதுவாக அழைப்பதை விட்டு தனிப்பட்ட முறையில குடும்பத்துடைய அவருடைய விருப்பமான பெயர்களை சொல்லி அழைக்கின்ற பொழுது உதவிகள் வேகமாக கிடைக்கும் என்பதும் ஹுனைன் போர் உணர்த்துகின்ற மிகப்பெரிய செய்தியாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, சிலருக்கென்று சில சிறப்பு பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்கள் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும், அவர்களை சொல்லி அவைகளை அழைப்பது அவர்களை சந்தோஷப்படுத்தும், அவர்களுடைய திறமைகளை மேலும் வெளிக்கொணர உதவும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அபுல் முன்திர், அபுல் முன்திர்ங்கிறது அவருடைய சிறப்பு பெயர். உபை இப்னு கஅப் தான் அவருடைய பெயர், அபுல் முன்திர்ங்கிறது ஒரு சிறப்பு பெயர். நபிகளார் இப்படி அழைப்பார்கள், யா அபுல் முன்திர், அபுல் முன்திரே, குர்ஆனிலே மிகச் சிறந்த ஒரு வசனம் இருக்கிறது, உமக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே அறிந்தவர்கள் என உபை இப்னு கஅப் அவர்கள் சொல்ல மீண்டும் கேட்டார்கள், குர்ஆனிலே மிகச்சிறந்த வசனம் ஒன்று இருக்கிறது, உமக்கு தெரியுமா? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்குகின்ற ஆயத்துல் குர்சி என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரங்களாலுடைய நெஞ்சிலே அடித்து அல்லாஹு தஆலாவுடைய கல்வியை அதிகப்படுத்துவானாக அபுல் முன்திர் என்ற அந்த வார்த்தையும் சேர்த்து சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உபை இப்னு கஅபுடைய மனம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்கும். நபிகளாருடைய கரம்பட்டு நபிகளாருடைய வாயிலிருந்து அவருடைய பெயர் ஒன்றுக்கு 3 தடவைகள் அபுல் முன்திர், அபுல் முன்திர், அபுல் முன்திர் என்று வந்திருப்பதை அவர் கேட்க கேட்க எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார். ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். வீட்டிலே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இல்லை.
எனது அருமை மகளே, எங்கே உம்முடைய கணவர் என்று கேட்க, எங்களுக்கு மத்தியிலே ஒரு சிறிய வாக்குவாதம், அவர் கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி பார்த்த பொழுது மஸ்ஜிதுன் நபவியிலே தூங்கிக் கொண்டிருந்தார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மேலே போட்டிருந்த ஆடை கீழே விழுந்திருக்க அவருடைய உடம்பிலே கீழே இருந்த மண் ஒட்டி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகிலே சென்று, யா அபத்துராப், மண்ணின் மைந்தரே எழுந்திருங்கள் என்றார்கள். மண் அவருடைய உடலிலே ஒட்டி இருந்ததின் காரணமாக நபிகளாருடைய வாயிலிருந்து அந்த வந்த வார்த்தை யா அபத்துராப், மண்ணின் தந்தையே, மண்ணின் மைந்தரே எழுந்திருங்கள் என்பதாக. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த வார்த்தை, இந்த சிறப்பு பெயர் மிக பிடித்த போய் உடனே எழுந்து விட்டார்கள். தன்னுடைய மனைவியிடத்திலே சண்டை போட்டதெல்லாம் மறந்து விட்டார்கள். நபிகளாரோடு சேர்ந்து தன்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சில வார்த்தைகள், சில பெயர்கள், சில சிறப்பு பெயர்கள் மிகப்பெரிய உத்வேகத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய பாசத்தையும் நேசத்தையும் அன்பையும் உருவாக்குகிறது. ஆனால் நாம் மிக சாதாரணமாக பெயர்களை மறந்து விடுகிறோம். ஏன் பெயர் மறக்கிறோம்? யோசிச்சு பார்த்தா இவர் நமக்கு அவ்வளவு சிறப்பானவர் இல்லை என்கின்ற எண்ணம். எல்லாம் யோசிங்க. ஒருத்தருடைய பெயர் நமக்கு மறந்து போகுதுன்னு சொன்னா சிலருக்கு இயற்கையாகவே மறதி இருக்கும், அது வேற விஷயம். சாதாரணமாக ஒருவருடைய பெயர் மறந்துருது அப்படின்னு சொன்னா அவர் முக்கியத்துவம் பெறலன்னு அர்த்தம். யார் முக்கியத்துவம் பெறுகிறார்களோ அவருடைய பெயர்களை ஞாபகம் வச்சிருப்போம். யாரை முக்கியத்துவமா நினைக்கலையோ அந்த பேரை மறந்துடும். அவர் பெயர் சொல்ல போகும்போது நம்ம வேற வேலையா இருந்திருப்போம், கவனிக்காம விட்டுருப்போம். திரும்பவும் இவரை சந்திக்க மாட்டோம் என்கின்ற எண்ணம் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அதே வழிமுறையின்படி ஒருவர் பெயர் நம்மிடத்திலே சொல்லிவிட்டா அந்த பெயரை அவருக்கு முன்னாலே 2-3 தடவைகள் சொல்லி அவரை மகிழ்ச்சிப்படுத்தி அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நபிகளாருடைய அழகிய பண்பு அது, அழகிய வழிகாட்டுதல் அது. நீங்க இன்னொரு விஷயத்தையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்பதற்காக நம்மோடு வயது மூத்தவர்கள், மிகப்பெரிய அந்தஸ்திலே இருப்பவர்கள் எல்லாம் பெயர் சொல்லி அழைக்க கூடாது. அது கண்ணிய குறைவானது. கண்ணியத்திற்குரியவர்களே, யார் பெயர் சொல்லி அழைத்தால் மகிழ்ச்சி அடைவார்களோ அவர்களை, யார் பெயர் சொல்லி அழைத்தால் சந்தோஷப்படுவார்களோ அவர்களை, யார் பெயர் சொல்லி அழைத்தால் பாசமும் நேசமும் அதிகமாகுமோ அவர்களே பெயர் சொல்லி அழைக்கணும். பேரை மனசுல பதியணும். யார் நம்மை விட வயது மூத்தவர்களாக மிகப்பெரியவர்களாக இருக்கிறார்களோ, யார் பெயர் சொல்லி அழைத்தால் சங்கடப்படுவார்களோ, மரியாதை குறைவாக நடப்பார்களோ அவர்களை பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகாக சொல்லுவான், லா தஜஅலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅலா. நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பெயர் சொல்லி அழைப்பதை போன்று நபிகளாரே பெயர் சொல்லி அழைக்காதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா ரசூலல்லாஹ்னு தான் அழைக்கணும், அல்லாஹ்வின் தூதரேன்னு தான் சொல்லணும். யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடக்கூடாது ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி.
ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி கூப்பிடக்கூடாது. சில காட்டு அரபிகள், சில கிராமத்து அரபிகள் சில சமயங்களில் நபிகளாவுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்று கொண்டு யா முஹம்மதுன்னு கூப்பிடுவாங்க. வீட்டு வாசல் இருந்து. அல்லாஹு தஆலாவுக்கு இந்த வார்த்தை பிடிக்கல. நபிகளாரை எப்படி பெயர் சொல்லி அழைக்கலாம்? நபிகளாருடைய அந்தஸ்து என்ன, உங்களுடைய அந்தஸ்து என்ன? அதனாலதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். லா தஜஅலு, நீங்க உங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய பெயர்களை சொல்லி கூப்பிடுவதை போன்று நபிகளாரை கூப்பிடாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் யார் உயர்ந்த அந்தஸ்திலே, யார் வயது மூப்பிலே இருக்கிறார்களோ அவர்களை பெயர் சொல்லி அழைப்பது அல்ல, யார் பெயர் சொல்லி அழைத்தால் மகிழ்ச்சி அடைவார்களோ அவர்களை பெயர் சொல்லி அழைப்பது மிக ஏற்றமான ஒன்று, மிக மகிழ்ச்சிகரமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, காரணம் கியாமத்து நாளையிலே அல்லாஹு தஆலா நம்முடைய பெயர் சொல்லி நம்மை அழைப்பான். இன்னக்கும் துதுஅவுன யௌமல் கியாமத்தி பிஅஸ்மாயிக்கும் வ அஸ்மாஇ ஆபாயிக்கும். கியாமத்து நாளையிலே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய தகப்பனாருடைய பெயரையும் சேர்த்து சொல்லப்படும். இன்னாருடைய மகன் இன்னார் என்று பெயர் சொல்லி நம்மை அழைக்கப்படும். அப்ப பெயர் சொல்லி அழைக்கப்படுவதிலே ஒரு மிக பெரும் சிறப்பு இருக்கிறது, அது ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, அது ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதனாலதான் நபிகளார் இப்படி சொல்லுகிறார்கள், ஃபஹ்சினு அஸ்மாக், எனவே நல்ல பெயரா வைங்கன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த உலகத்திற்கு முன்னால் உங்களுடைய பெயரும் உங்களுடைய தகப்பனார் பெயரும் அழைக்கப்படுகின்ற பொழுது சரியில்லாத பெயர்களை நீங்கள் வைத்திருப்பீர்களே ஆனால் மிக சங்கடமாகவும் கஷ்டமாகவும் போகும். ஆனால் நல்ல பெயரா வைங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்வதிலே ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்கிறது. நம்முடைய பெயர் பிறரால் மொழியப்படுவது, சொல்லப்படுவது மிக ஏற்றமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே நாமும் நல்ல பெயர் வைத்து பிறர் யார் சந்தோஷப்படுவார்களோ அவருடைய பெயர்களையும் நினைவிலே வைத்து அவர்களுடைய பெயரை அழைத்து நபிகளார் காட்டி தந்த அந்த வழிமுறையின்படி அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் நமக்கு மத்தியிலே பரப்பி எந்த விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் வாழ வைப்பானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.